லாஸ் ஏஞ்சல் காட்டு தீ விபத்திற்கும் இந்த புத்தகத்திற்கும் நிறைய தொடர்பு உள்ளது. இதில் குறிப்பிட்டுள்ள சில செய்திகள் அந்த காட்டுத்தீ எப்படி உருவானது என்பது குறித்தும் இந்த புத்தகம் விளக்குகிறது. இந்த மழைக்காடுகள் கிட்டத்தட்ட ஒரு அங்குலம் தரையில் மட்கு உரங்களை உருவாக்க ஒரு வருட காலம் ஆகும். அங்கே ஒரே குளிர்ச்சியான சூழலை உருவாக்கக்கூடிய ஈரப்பதம் உள்ளவையாகவும் இருக்க வேண்டும். இந்த மழைக்காடுகளில் வெயில் நேரடியாக தரையில் படாத வண்ணம் இருக்க அமைந்துள்ளது. இவற்றை நாம் அழிக்கும்போது இந்த மழைக்காட்டில் நேரடியாக சூரியன் தரையில் படுவதில்லை. ஆனால் நாம் அந்த மரங்களை வெட்டி அகற்றும் போது வெப்பம் நேரடியாக தரையில் பட்டு தரை மூலமாக காற்று வெப்பமாக மாறுகிறது. இந்த காற்று வெப்பமாக மாறும் பட்சத்தில் உயிர்வெளியும் வெப்பமாக மாறுகிறது. இதனால் தான் காட்டில் தீ விபத்து ஏற்படுகிறது.